ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக நம்ம இன்றைக்கி வந்து புடவையில் குஞ்சம் கட்டலாம். சாரியோட முந்தியில் நம்ம இந்த பட்டு சாரிக்கெலாம் வரும்போது குஞ்சம் கட்டுற மாதிரி தான் வரும். சில இதில் கட்டியே வரும், சில இதில் கட்டாமல் வரும். இப்போ வந்து அதில் இருக்கிற நூல்கள்லாம் நம்ம ஈஸியாகவே மெத்தடில் நம்ம எடுத்துட்டோம். இப்போ எடுத்துகிட்டு நம்ம சீப்பு வச்சு அதை நல்லா கொஞ்சம் சிக்கு எடுத்துக்கிற மாதிரி வாரி லெவலாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏற்ற இறக்கம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு இன்ச்சுக்கு எடுக்கிறோம். ஒரு இன்ச்சை வந்து மூணாக பிரிக்கிறோம். இந்த மாதிரி பிரித்து அதை ஒன்று நடுவில் விட்டுடுறோம். இந்த மாதிரி முடிச்சு போடும் போது வந்துட்டு நமக்கு ஒரு ஃபினிஷிங்காக ஒரு பின்னல் மாதிரி கிடைக்கும். நம்ம நார்மலாக முடிச்சு போடுறதுக்கும் இந்த மாதிரி முடிச்சு போடுறதுக்கும் கொஞ்சம் அழகு டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அந்த மாதிரி நம்ம இதே மாதிரி மெத்தடில் நிறைய இதில் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதெல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே உள்ளே விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, முடிச்சு போட்டதுக்கு நடுவில். இப்போ அதை எடுத்துக்கிறோம், இதுக்கு நடுவில் ஒன்று விட்டுக்கிறோம். இதே மெத்தடில் தான் நம்ம லாஸ்ட் வரைக்கும் பண்ண போகிறோம். நடுவில் நம்ம முடிச்சு போட்டதுக்கு நடுவில் ஒரு கொஞ்சோண்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு நமக்கு வந்து நடுவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ அப்படியே நம்ம வந்து பின்னிக்கிட்டே வரலாம். இந்த ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்படியே முடிச்சு போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ அதை நடுவில் விட்டுட்டோம். இப்போ இன்னொன்று எடுக்கிறோம். அதை தான் வந்து நம்ம அடுத்த இதில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி தான் நம்ம முடிச்சு போடணும் லாஸ்ட் வரைக்கும். நம்ம முதல்ல குஞ்சம் கட்டும் போது என்ன பண்ணுவோம், ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்து அப்படியே முடிச்சு போடுவோம். இப்போ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் அழகாக கொஞ்சம் பார்க்க வந்து கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கட்டி முடிச்சதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நமக்கு வரும். இதே மெத்தடில் நம்ம அடுத்தடுத்து அப்படியே நம்ம முடிச்சு போட்டுக்கிட்டே வரலாம். ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சுக்கு எடுக்கிறோம். அதை வந்து ஒன்று நடுவில் ஒரு கொஞ்சோண்டு நடுவில் விட்டுட்டு இதே மாதிரி தான் நமக்கு வந்து எடுக்க ஒரு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் என்ன அளவில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் நம்ம லாஸ்ட் வரைக்கும் ஃபாலோ பண்ணுனா போதும். இந்த மாதிரி நம்ம அழகாக பின்னிட்டு நம்ம ஃபினிஷிங் டயத்தில் வந்துட்டோம். இப்போ எடுக்கிறோம். இப்போ எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நடுவில் ஒன்று விட்டுடுறோம். இப்படி தான் நம்ம போடணும். அதுக்கு பேக் சைடில் நமக்கு நடுவில் ஒன்று இருக்கணும். இப்போ அடுத்ததில் எடுக்கிறோம். அதை ரெண்டாக பிரிக்கிறோம். ரெண்டாக பிரிச்சுட்டு அதை ஒன்று ஒன்று நடுவில் விட்டுட்டு ஏற்கனவே ஒன்று விட்டு வச்சுருக்கோம் வச்சுருங்க நடுவில். இப்போ அதை எடுத்து நம்ம அதில் முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம இந்த முடிச்சு போடுறதுல மணி வச்சு நிறைய இது இருக்குது. நம்ம நூலுலே இதை எப்படி டிசைனாக பண்ணணும்னு தான் பண்ணுறோம். இதே மாதிரியே நிறைய மெத்தட் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கிட்டே வரோம். ஒன்றுமே எனக்கு கையில் ஒன்றுமே கிடையாது, தண்ணி வைக்கலை, எதுவுமே வைக்கலை. நம்ம நார்மலாக எப்பொழுதும் எப்படி முடிச்சு போடுவோமோ அதே மாதிரியே நம்ம வந்து நார்மலாக முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி முறுக்கக்கூடாது. முறுக்காமல் வந்துட்டு நம்ம வந்து அப்படியே தான் முடிச்சு போடணும். முறுக்குனாக்கா என்ன ஆகும், திருகி திருகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சுருண்டு சுருண்டுக்கிட்டு போகும். அந்த மாதிரி நம்ம வந்து முறுக்காமல் வந்து முடிச்சு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே முறுக்காமல் போடணும். முறுக்காமல் போட்டால் தான் இதே மாதிரியே நமக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அவ்வளோதான், நம்ம கட்டி முடிச்சிட்டோம். இதுதான் லாஸ்ட்டு. நம்ம வந்து இதுக்கு கீழேயும் முடிச்சு போடணுன்னாலும் போட்டுக்கலாம், அது நம்ம சாய்ஸ் தான். டைம் இருந்தால் போட்டுக்க வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.